சிங்கார முருகையன் கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். முருகையன் கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன்.
കലാനടൻ തന്റെ ബാലവെടിഞ്ഞോടിവാ വടിവേലവാ നീലമയിലേറിവാ. നേരോടരുൾഹാസം നേരോടരുൾഹാസം നേരം കളയാതെ കാത്തിടുവാനോടിവാ വടിവേലവാ നീലമയിലേറിവാ.
ஆத்தா மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஏ மஞ்சள் அழகியம்மா மைய கண்ணு காரியம்மா, ஆடல் அழகியம்மா அண்ணன் காரியம்மா, சோதி அழகியம்மா சுந்தர வடிவழகி சில்லுக்க ஆத்தா சில்லுக்க காளியம்மா சில்லுக்க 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 ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா ஆத்தா கூந்தல அழகியம்மா குணத்தில கட்டிக்காரி, கூந்தல அழகியம்மா குணத்தில கட்டிக்காரி, கண்டாங்கி சேலைக்காரி கரகமணி பாசுக்காரி, குப்பு முழுக்கு காரி குணமுடைய காளியம்மா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, என் காளியம்மா பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா நெற்றி கண்ணன் பத்தி நேரம் ஆச்சு வந்திடமோ, அடி நெற்றி கண்ணன் பத்தி நேரம் ஆச்சு வந்திடம்மா, சுவதி அழகி அம்மா சுவதி அழகி அம்மா சுந்தர வடிவழகி சில்லுக்க ஆத்தா சில்லுக்க ஆத்தா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆத்தா சில்லுக்க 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 காளியம்மா சில்லுக்க சில்லுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா மாசி மறுவழகிய ஆத்தா தாய் போலே காப்பவளே, தாய் வயிற்றில் பிறந்தவளே, அடி தாய் போல காப்பவளே, தாய் வயிற்றில் பிறந்தவளே, தங்கி இருப்பவளே, தங்க மக காளியம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க சீதி முன்னும் தொட்டாலும் ஆத்தா தொட்டாலும் கமகமங்கும் துன்பமெல்லாம் பறந்து ஓடு சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க சிலுக்க வராளே, என் காளியம்மா சிரி எழுந்து வராளே. முசக்காடி சில்லுக்க அடி சில்லுக்க அடி சில்லுக்க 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 வராளே, என் காளியம்மா சிரி எழுந்து வராளே. ஆத்தா எங்கும் நல்ல குட்டி இருப்பாய் ஏக அந்த காளியம்மா, எங்கும் நல்ல குட்டி இருப்பாய் ஏக அந்த காளியம்மா, தொட்டாலும் கை மணக்கும் தொட்ட இடம் மணக்க சில்லுக்க.